முதல் கேள்வி, காளமேக புலவரின் இயற்பெயர் என்ன? ஆன்சர் வரதன். காளமேக புலவரின் இயற்பெயர் என்ன? வரதன். இவர் என்ன பணி செய்தார் அப்படின்னா திருவரங்கம் ஸ்ரீரங்கம் கோயில் மடப்பள்ளியில் பணிபுரிந்தவர். திருவனைக்கா உலா, சித்திரமடல், சரஸ்வதி மாலை போன்ற நூல்களுக்கு சொந்தக்காரர். ரொம்ப ஒரு முக்கியமான கேள்வி. கவி காளமேக புலவரின் இயற்பெயர் என்ன? வரதன். கேள்வி நம்பர் ரெண்டு, வீரமாமுனிவர் ஜோசப் பெஸ்கி. வீரமாமுனிவரோட இயற்பெயர் தான் அது. கான்சிடுனான்ஸு ஜோசப் பெஸ்கி அவரோட இயற்பெயர். வீரமாமுனிவர் தொகுத்த அகராதி எது? ஆன்சர் சதுர அகராதி. தமிழில் வெளிவந்த முதல் அகராதி ஏறு? சதுர அகராதி. இது யாரோடது? வீரமாமுனிவரோடது. ஜோசப் பெஸ்கி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம், அவரோட இயற்பெயர் ரொம்ப முக்கியம். பதினேழாம் நூற்றாண்டில் தேம்பாவணி எனும் நூலை படைத்தவர். அந்த தேம்பாவணியோட பாட்டுடை தலைவர் யார் அப்படின்னா சூசையப்பர், அருளையான், கருணையான், அருளப்பன் என அழைக்கப்படும் இயேசுவோட வளர்ப்பு தந்தை. மூன்று காண்டங்கள், முப்பத்தாறு படலங்கள், மூவாயிரத்தி அறநூற்றி பதினஞ்சு பாடல்கள். மூணு முப்பத்தாறு முப்பத்தாறு பதினஞ்சு. ரொம்ப ஒரு முக்கியமான டேட்டா, மனப்பாடம் பண்ணிக்கோங்க. கலைச்சொல்லறிவோம். ஸ்டோம் அப்படின்னா புயல், டொர்னாட்டோ அப்படின்னா சூறாவளி. கலைச்சொல்களில் கேட்பாங்க. ஸ்டோம் அப்படின்னா புயல், டொர்னாட்டோ அப்படின்னா சூறாவளி. திருவிளையாடல் புராணம் யாருடையது? திருவிளையாடல் புராணம் பரஞ்சோதி முனிவரோடது. ரொம்ப ஒரு முக்கியமான கேள்வி. பரஞ்சோதி முனிவர் கண்டிப்பாக இதிலிருந்து ஒரு கேள்விகள் வரலாம். இந்தியாவின் மிக பழமையான மடிப்பு மலை எது? ஆன்சர் ஆலவடி மலைத்தொடர். இந்தியாவின் மிக பழமையான மடிப்பு மலைத்தொடர் எது அப்படின்னா ஆரவல்லி மலைத்தொடர். ரொம்ப முக்கியமானது. புவியின் இயற்கையான துணைக்கோள் எது? ஆன்சர் நிலவு. பூ பூமியோட இயற்கையான துணைக்கோள் எதுன்னு கேட்டாங்கன்னா நிலவு. கொஸ்டின்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியம். காளமேக புலவரின் இயற்பெயர் வரதன். வீரமாமுனிவர் தொகுத்த அகராதி சதுர அகராதி. ஸ்டோம் அப்படின்னா புயல், டொர்னாட்டோ அப்படின்னா சூறாவளி. திருவிளையாடல் புராணம் யாருடையது? பரஞ்சோதி முனிவரோடது. இந்தியாவின் மிக பழமையான மடிப்பு மலை ஆரவல்லி மலைத்தொடர். பூமியின் இயற்கையான துணைக்கோள் நிலவு.